பகையை முடித்து புலிகள் விட்டு சென்ற அந்த மகத்தான பணியை, அந்த புலிமறவர் கையளித்து சென்ற அந்த மகத்தான பணியை எங்கள் புலியூர் பெற்றெடுத்த எங்கள் தலைவர் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்திருக்கிற, அதுவும் குறிப்பாக நரத்தை தலையில்லாமல் எல்லாம் கருப்பு தலையாக, குறிப்பாக பதினெட்டு வயது முதல் முப்பது வயது முதல் அண்ணன் பிரம்மமூர்த்தியோடு கையோடு கை கோர்த்து எங்கள் தலைவர் அண்ணன் வேல்முருகன் கரத்தை பற்ற வந்திருக்கிற மாபெரும் இளைஞர் பட்டாளங்களே, நீங்கள் சாட்சி. நான் அதிகமாக சொல்ல விரும்பவில்லை, பேச விரும்பவில்லை. இரண்டே மணித்துளிகள். நாங்கள் எங்கள் எதிரியை தெளிவாக கண்டுவிட்டோம். எங்கள் எதிரி இந்த மண்ணின் மொழியை நசுக்கி, இந்த மண்ணின் மொழியை அழித்து, எங்கள் வாழ்வை பறித்து, எங்கள் வேலையை பறித்து, எங்கள் உரிமையை பறிக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார் கூட்டம் எங்கள் எதிரி. நாங்கள் தெளிவாக முடிவு செய்து விட்டோம். ஆனா வாண்டடா வந்து சில பேர் வண்டியில ஏறான், வாண்டடா வந்து சில பேர் வண்டியில ஏறான். அவரு பாணியிலே அவருக்கு பலி கொடு பதில் கொடுக்கலாம். தம்பி, இது சினிமா கிடையாது. சினிமால சண்டை போட்டா ரத்தம் வராது, கை தட்டுதான் வரும். இது யதார்த்த களம். சண்டையிட்டால் ரத்தம் வரும். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோ. நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. எங்க தலைவர் ஆமகரி பூனகரி சாப்பிட்டு அரசியலுக்கு வரல ராஜா. முந்திரி கார்களுக்குள் ஆயிரம் ஏந்தி தோழர் தமிழரசின் கரத்தை பிடித்து அரசியலுக்கு வந்தவர். எச்சரிக்கை செய்யறோம். அதெல்லாம் அதிகமா பேச வேணாம்னு நினைக்கிறேன். அவனுக்கெல்லாம் இடது கையில இக்னோர் பண்ண நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரே வரியில் முடித்து விடுகிறேன். அது ஒரு கட்சி, ஆமாம் இருந்தது ஒரு கட்சி. அந்த கட்சியில் ரசிகர்கள் கூத்தாடியை தேடி சென்று விட்டார்கள், போராளிகள் தலைவரை தேடி வந்து விட்டார்கள். அது கட்சி அல்ல, அனாதை சவம். அவர்கள் பேசுவது விமர்சனம் அல்ல, இழவுக்கான ஒப்பாரி. நிச்சயமாக சொல்கிறோம், எங்கள் எதிரி இந்திய ஏகாதிபத்தியம். தமிழ் தேசியத்தை பேசுற நாங்க பேசுறதாண்டா தமிழ் தேசியம், நாங்க வைக்கிறதாண்டா இனிமேல் சட்டம், நாங்கள் தாண்டா எங்கள் உரிமைக்காக போராடுகிறோம், எங்கள் தலைவர் தாண்டா தமிழ் தேசியத்தை வழிநடத்துறாரு. நெஞ்சுரத்தோட சொல்றேன். ஏன் சும்மா வந்து கதை சொல்லிக்கிட்டு ஏகே செவன்டி ஃபைவ்ல சுட்ட, அதை பண்ண இதை பண்ண, பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் கதை அடிக்கிறது இல்ல. தமிழ்நாட்டு வரலாற்றில் தயன் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய வரலாற்றில் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் படித்து தமிழனுக்குத்தான் தமிழ்நாட்டில் வேலை என்கிற சட்டத்தை பெற்று தந்து தமிழ் தேசிய உரிமையை மீட்டு தந்தவர் எங்கள் அண்ணன் வேல்முருகனா. அந்த நெஞ்சுரம் எங்களுக்கு இருக்கிறது. அதனால் சொல்றோம், இந்த இவனுக்கெல்லாம் எப்படி தெரியுமா, முன்னால கருப்பு சட்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு படம் பார்த்திருக்கிறீங்களே, ஒரு காமெடி வரும், எஸ்கியூஸ் மீ இந்த அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னு வடிவேலு ஆஹா இவன் பைத்தியமாச்சேன்னு பாப்பாரு. பாத்தீங்களா சட்டை கிழிஞ்சு தான் பாக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணு கிளியருங்கன்னு பாப்பாரு. அப்புறம் அதை படிச்சுட்டு பார்த்தோம்னா வெளியில வந்தா டவுசர் போட்டுட்டு இருப்பான். அந்த மாதிரி இவனுங்க கருப்பு சட்டை போட்டு இருப்பானுங்க. நம்மள நல்லா பேசுறானுங்களே இவனுங்க தமிழ் தேசியவாதி நினைப்போம். அப்படியே திரும்பி பார்த்தா கீழே கா ஆரஞ்சு டவுசர் போட்டிருப்பானுங்க. அந்த ஆரஞ்சு டவுசர் பசங்க இவனுங்க. இவனுங்களுக்கெல்லாம் அதிகமா பதில் சொல்லி நேரத்தை விரையெடுக்க விரும்பவில்லை. அதனால் ஆக சிறந்த பெருமக்களே, அண்ணன் பிரம்மமூர்த்தி அவர்கள் ஒரு சரியான களத்தில் சரியான தலைவரின் கைப்பற்றி நிற்கிறார். நான் கடைசியாக ஒன்று மட்டும் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தன்னை நம்பி வந்த தொண்டனுக்காக எந்த எல்லைக்கும் எந்த அதிகார உச்சத்துக்கும் சென்று முட்டி மோதி தன் தொண்டனை எந்த நிமிடத்தும் காப்பாற்றி நிற்பவர் எங்கள் அண்ணன் வேல்முருகன். அதனால் வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில இளைஞரணி பொறுப்பாளர் சிவகங்கை சீமை முருகானந்தம்.